ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா திருமணம்னு பேச்சு எடுத்தாவே அதுல விருப்பம் தெரிவிக்க மாட்டாங்க, ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாத இருப்பாங்க. அவங்க ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, செவ்வாய் பகவான் பெண்களுக்கு 6 12வது ராசிகளை தொடர்பு கொண்டார் அப்படின்னா அவங்களுக்கு திருமணத்தில் பெருசா விருப்பம் இருக்காது. அதே போல் லக்கணம் 7ஆம் பாவம் அப்படிங்கிற கலஸ்தர பாவம் நின்ற நட்சத்திரமாகவோ உபநட்சத்திரமாகவோ செவ்வாய் வந்து 6 12வது ராசியை தொடர்பு கொள்ளும் போது அவங்களுக்கு திருமணத்தில் பெரிதா விருப்பமே இருக்காது. கட்டாய கல்யாணம் இல்ல கல்யாணம் பண்ணியே ஆகணும் அந்த மாதிரி ஒரு இதுக்கு தான் நம்ம பண்ணக்கூடிய சூழ்நிலை வருமே ஒழிய அவங்களா விருப்பப்பட்டு திருமணம் பண்ண மாட்டாங்க. இதே மாதிரி ஆண் ஜாதகத்துல பாத்தீங்க அப்படின்னா கலசரகாரகன் அப்படிங்கிறது சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் 6 12வது ராசிகளை தொடர்பு கொள்ளும் போது இதே மாதிரி லக்கணம் 7ஆம் பாவத்துக்கு கலஸ்தர பாவம்னு சொல்லக்கூடிய 7ஆம் பாவத்துக்கு சுக்கிரன் நட்சத்திரமாகவோ உபநட்சத்திரமாக வந்து அதே மாதிரி 6 12 அப்படிங்கிற ராசியை தொடர்பு கொண்டார் அப்படின்னா அவங்களுக்கும் திருமணத்தில் பெரிதாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இதை ஈஸியாவே ஜாதக ரீதியா நீங்க பாத்துக்கலாம். ஏன் திருமணத்துல இவங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கலாம்.